கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான உடன் விசுவாச பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த செவ்வாய்க்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை பெறும்படி எங்களை அழைத்த தயவிற்காக உம்மை துதிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கி எங்களை இந்த நாளின் ஜீவிதத்தில் வழிநடத்த உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தின் இந்த செவ்வாய்க்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்கு தியானத்திற்கென்று எடுத்துக்கொள்ளப்பட்ட சங்கீதம் 32வது சங்கீதம். இந்த 32வது சங்கீதம் என்று சொல்லும்போதே இது ஒரு போதக சங்கீதம். அதை ஆண்டவர் அந்த நுகப்பிலேயே கொடுத்திருக்கிறார். மஸ்கீல் என்னும் தாவீதின் போதக சங்கீதம் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் இந்த சங்கீதத்தில் உள்ள 11 வசனங்களும் நமக்கு என்ன போதிக்கிறது என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று 32வது சங்கீதம் 8வது வாக்கியத்திலே இதை நாம் வாசிக்கலாம். அன்பு பிள்ளைகளே, அப்படி என்றால் என்ன போதகத்தை ஆண்டவர் இந்த சங்கீதத்தின் மூலம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்? இது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய விண்ணப்பங்களை, அதாவது பலவீனங்களை அவன் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கும்போது அவனுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற போதகம் இது. அது யார் என்றால் தாவீது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு தனிப்பட்ட மனிதன் தன்னுடைய பாவங்களை, தன்னுடைய பலவீனங்களை அறிந்து அதை ஆண்டவரால் உணர்த்தப்படும் போது அவன் அதை ஏற்றுக்கொண்டு சம்மதித்து கொண்டு தேவ சமூகத்தில் தன்னை ஒப்பு கொடுக்கிறான். இதைத்தான் ஆண்டவர் இங்கு போதகத்தின் சங்கீதம் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நாம் இன்றைக்கு தேவ சமூகத்தில் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய வேத பாடம் என்ன என்பதை சற்று யோசித்து பார்த்தால், 3வது சங்கீதம் 4, 5வது வசனம் மிக தெளிவாக சொல்லுவதை அங்கு நாம் வாசிக்கலாம்.
அதனால் தேவனுடைய பார்வையிலும் மனுஷனுடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாயிரு. அன்பு பிள்ளைகளே, இங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நீ தேவனுடைய பார்வையிலும் மனுஷருடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய். நீ சுய புத்தியின் மேல் சாயாதே, முழு இருதயத்தோடு நீ கர்த்தரிடத்தில் திரும்பு என்று இந்த சங்கீதம் நமக்கு போதிக்கிறது. உன் சுய புத்தியின் மேல் சாயாதே. இன்றைக்கு அநேகர் தங்களுடைய சுய ஞானத்திற்கேற்ற பலன்களை அறிந்து நாங்கள் தான், எங்களிலும் பெரியவர் இல்லை என்கின்ற ஒரு எண்ணத்தை உடைய பிள்ளைகளை நாம் அநேகரை பார்க்கலாம். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் அதை குறித்து சொல்லுகிற வார்த்தை அந்த சங்கீதத்தின் துவக்கம் இப்படி சொல்லுகிறது: எவனுடைய மீது மீறுதல்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய மீறுதல்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். அப்படி என்றால் இன்றைக்கு நான் ஒரு தவறு செய்து விட்டேன், அந்த தவற்றை ஒரு அக்கிரமம் செய்து விட்டேன், தேவனை சொல்லுக்கு மீறி நடந்து விட்டேன், அந்த மீறுதல்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் மன்னிக்கப்பட்டு விட்டதா அல்லது என்னுடைய பாவம் மூடப்பட்டு விட்டதா என்பதை நான் அறிய வேண்டும். அப்படி என்னுடைய மீறுதல்கள் மன்னிக்கப்பட்டும் என்னுடைய பாவம் மூடப்பட்டும் இருந்தால் நான் பாக்கியவான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது எப்படி என்னுடைய மீறுதல்கள் மன்னிக்கப்பட்டது, என்னுடைய பாவம் மூடப்பட்டது என்று நான் எப்படி அறிய முடியும்? ஏனென்றால் அதே தவறுகளை நான் செய்து கொண்டேதான் இருக்கிறேன். எந்த தவற்றுக்காக தேவனுடைய சமூகத்தில் ஆண்டவரே என் மீறுதல்களை மன்னியும், என் பாவத்தை மன்னியும், என் மீறுதல்களை மூடி போடும் என்று நான் சொன்னேனோ, அதே பாவத்தை நான் மீண்டும் விடாமல் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். அப்படி என்றால் என்னுடைய மீறுதல்கள் மூடப்பட்டு, என்னுடைய மீறுதல்கள் மன்னிக்கப்பட்டு, என்னுடைய பாவம் மூடப்பட்டு இருக்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. பின்பு அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், யாருடைய பாவம் மூடப்பட்டதோ, எவருடைய மீறுதல்கள் மன்னிக்கப்பட்டதோ, மன்னிக்கப்பட்டு விட்டது, மூடப்பட்டு விட்டது என்ற உணர்வு ஒரு மனிதனுக்கு, அந்த பாவம் செய்த மனிதனுக்கு எப்பொழுது வரும்?
அன்பு பிள்ளைகளே, அதை தன் தேவனிடத்தில் தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த நம்பிக்கைக்கு சாட்சியாக அவன் அதை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து அதை மீண்டும் பாவத்திற்கு மரித்தலாம், மீண்டும் அதில் எப்படி பிழைப்போம் என்று பவுல் சொன்னாரே. பாவத்திற்கென்று நாம் மரித்து விட்டோம். மரித்த நாம் அதில் மீண்டும் எப்படி பிழைத்திருக்க முடியும்? நிச்சயமாக முடியாது. அன்பு பிள்ளைகளே, பிழைத்திருந்தால் நீதிக்கென்று தான் பிழைத்திருக்க வேண்டுமே தவிர மீண்டும் அதே பாவத்தில் நாம் பிழைத்திருக்க கூடாது. அப்படி என்றால் நாம் இடித்ததையே கட்டி கொண்டிருக்கிறோம். எதை இடித்தோமோ, வேண்டாம் என்று இடித்தோமோ அதையே தான் நாம் கட்டடமாக கட்டி கொண்டிருக்கிறோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் நம்முடைய பாவங்கள் மூடப்பட்டது, நம்முடைய மீறுதல்கள் மன்னிக்கப்பட்டது என்று நான் சொல்வேன் என்றால் அதை மீண்டும் என்னுடைய வாழ்க்கையில் நான் தொடராதபடி அதை காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கிறிஸ்துவை உடையவர்கள் தங்கள் மாமிசத்தின் ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் என்று கலாத்தியர் 5:24 நாம் வாசிக்கிறோம். அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த அனுபவங்களை நாம் எப்படி பார்க்கிறோம்? ஆண்டவர் இரண்டாவது வசனமாக சொல்லுகிறார், எவனுடைய அக்கிரமங்கள் கர்த்தர் எண்ணாமல் இருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாது இருக்கிறதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாது இருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாது இருக்கிறதோ அவன் பாக்கியவான். இங்கு நான்கு குணங்கள் சொல்லப்பட்டு இருக்கிறது. ஒரு மனிதனுடைய மீறுதல் மன்னிக்கப்படவும் பாவங்கள் மூடப்படவும், பின்பு மூன்றாவதாக எவனுடைய அக்கிரமங்கள் கர்த்தர் எண்ணாது இருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாது இருக்கிறதோ என்று சொல்லுகிற இந்த நான்கு குணலட்சணங்கள் ஆண்டவர் ஏற்றிருக்கிற பிள்ளைகளிடத்தில் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதில் மூன்று காரியங்கள் நாம் அறிக்கையிட்டு தேவ சமூகத்தில் மன்னிப்பை பெற்றிருக்கிறதாக, மூடப்பட்டதாக, எண்ணப்படாமல் இருக்கிறதாக நாம் அதை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதை எண்ணாமல் இருக்க வேண்டும், மூடப்பட்டு இருக்க வேண்டும், அது மன்னிக்கப்பட்டிருந்த மூன்று நிலைகளும் நாம் தேவனுடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு பெறக்கூடிய ஒன்று. அதை திரும்ப திரும்ப நம்முடைய வாழ்க்கையில் அபியாசிக்கக்கூடிய ஒரு தொடர்ச்சியை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டுமே நாம் பாக்கியவான்கள் என்ற பட்டியலிலே நம்முடைய பெயர் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு தாவீது செய்த ஒரு தவறு, அவன் யாருக்கும் தெரியாது என்று அவன் நினைத்து செய்தான். ஆனால் ஆண்டவர் அதை வெளிப்படையாக காண்பித்து எல்லோருக்கும் காண்பித்து அவன் செய்த தவற்றை அவன் உணரும்படி ஆண்டவர் அவனுக்கு ஒரு வெளிப்பாட்டினை காண்பித்தார். அந்த வெளிப்பாடு யார் என்றால் நாத்தானுவேல். நாத்தானுவேல் சொல்லுகிறார், நீயே அந்த மனுஷன் என்று சொல்லுகிறார். அவன் சொன்ன கதையை கேட்ட மாத்திரத்தில் தாவீது, நான் அவனாய் இருந்தால் அவனை வெட்டி போட்டு இருப்பேன் என்று சொல்லும்போது நாத்தான்வேல் சொல்கிறார், நீதான் அந்த மனுஷன் என்று சொல்லுகிறார். எப்பொழுது அந்த உணர்வு அவனுக்குள் நாத்தான்வேல் சொன்ன வார்த்தை நிமித்தம் அவனுக்குள் உந்தப்பட்டதோ அப்பொழுதே அவன் ரட்டுடுத்தி சாம்பலில் உட்கார ஆரம்பித்து விட்டான். எந்த நோக்கத்திற்காக அவன் உரியாவின் மனைவி பத்சேபாலை அவன் இச்சித்தானோ அந்த நோக்கத்தின் நிறைவேறுதல் இல்லாமல் போய்விட்டது. முதல் குமாரனை அவன் இழந்து விட்டான். அன்பு பிள்ளைகளே, அப்படி என்றால் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதா மூடப்பட்டதா என்றால் அப்பொழுது இல்லை. ஆனால் எப்பொழுது மூடப்பட்டது என்றால், உரியாவின் சங்கதி ஒன்று தவிர தாவீது தன் வாழ்நாளிலே எந்த பாவத்தையும் அவன் செய்யவில்லை என்று அங்கு ஆண்டவர் சொல்லுகிறாரே, அந்த அனுபவத்தில் தான் அவனுடைய பாவங்கள் மூடப்பட்டதாக ஆண்டவர் சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் இந்த அனுகூலங்களை எப்படி பார்க்கிறோம் என்பதை யோசிப்போம். தேவனோடு இசைந்திருக்கிற பிள்ளைகள் பாவத்திற்கென்று மரித்த நாம் மீண்டும் அந்த பாவத்தை தொடர்வோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் இந்த பாக்கியவான்கள் என்கின்ற இந்த குணலட்சணத்திற்கு நாம் சாட்சிகளாக இருக்க முடியாது என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். அங்கு தாவீது சொல்லுகிறார், நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதல்கள் கர்த்தருக்கு முன்பாக அறிக்கை பண்ணுவேன் என்றேன். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தருளும் என்று சொல்லி முடிக்கிறார். சேலா, சேலா என்றால் நிறுத்து, போதும் என்று விளக்கம் என்று ஒரு உரையில் நான் படித்தேன். நான் என் அக்கிரமத்தை உமக்கு மறைக்காமல் என் பாவத்தை உனக்கு அறிவித்தேன் என்று சொல்லுகிறார். என்னை பொறுத்தளவு இவன் அக்கிரமத்தை மறைத்து விட்டான். தாவீது இந்த அக்கிரமத்தை மறைத்து விட்டார். எப்பொழுது அவன் அறிவிக்க ஆரம்பித்தான் என்றால், அதை ஆண்டவருக்கு தெரிந்ததற்கு பின்புதான் அவன் அதை மறைக்காமல் அறிவித்தான்.
அன்பு பிள்ளைகளே, அதைத்தான் அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், சேலா, நிறுத்து, நீ போதும், நீ பேசாத. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையின் நாம் ஆண்டவருக்கென்று அனுபவிக்கிற பிரயாசங்கள் என்ன என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 58வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்று போலவும் இருப்பாய் என்று சொல்லுகிறார். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி உன் பொல்லாப்பை எல்லாம் அகற்றி உன் மனபாரங்களை எல்லாம் நீக்கி நித்தமும் நீர்க்கால்களின் ஓரத்தில் உன்னை நடத்துவார். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம். நீர் என்றைக்கும் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த சம்பவங்கள் எப்பொழுது நடக்கும் என்றால், நாம் மீண்டும் அந்த தவற்றினை செய்யாதபடி தேவனால் உணர்த்தப்பட்ட ஒரு அபிஷேகத்தை, எவனுடைய ஆவியில் கபடமில்லாது இருக்கிறதோ என்று சொன்னார் அல்லவா, அந்த கபடமில்லாத ஆவியிலே அவர் நடத்தப்பட்ட ஒரு அனுபவத்தை பெற்றிருக்கும் போதுதான் ஆண்டவர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைய சூழ்நிலையில் நம்மில் நாம் எத்தனை பேர் தாவீதைப் போல கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்கு பின்பு மாமிச இச்சையால் பாவப்பட்டு இழுக்கப்பட்டு இருந்தோம். அந்த பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்பட்டு விட்டது என்று அந்த பாவத்தை செய்த பிள்ளைகள் எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறீர்கள்? அப்படி உணர்ந்தால் நீங்கள் மறுபடியும் அதே பாவ இச்சையில் நீங்கள் விழுந்திருக்காமல் இருந்திருக்க வேண்டும். சற்று யோசிப்போம். நேற்றைய தினத்தில் நாம் படித்தோம், தேவனுக்கு விரோதமான பாவம், மனுஷனுக்கு விரோதமான பாவம். மனுஷனுக்கு விரோதமான பாவத்தை நாம் மன்னிப்பு பெற வேண்டும் என்றால் முதலாவது யாருக்கு விரோதமாக நாம் செய்தோமோ அவர்களிடத்தில் மன்னிப்பை பெற்றால் பின்பு ஆண்டவர் தாமாகவே மன்னித்து விடுவார். ஆனால் தேவனுக்கு விரோதமாக செய்த பாவத்தை ஆவியானவர் நமக்கு உணர்த்தி அதற்காக நாம் நித்தமும் அழுது மன்றாடக்கூடிய ஒரு அனுபவத்தை பெற்றிருந்தால் மாத்திரமே ஆண்டவர் அந்த பாவத்தை நமக்கு மன்னிப்பார். இதுதான் மனுஷனுக்கும் தேவனுக்கும் விரோதமாக நாம் செய்கிற பாவங்கள். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் சொல்லுகிறார், இரவும் பகலும் உம்முடைய கை என்மேல் பாரமாய் இருந்ததினால் என் சாரம் உஷ்ணகால வறட்சியைப் போல வறண்டு போயிற்று என்று 32வது சங்கீதம் 4வது வசனம் சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உடன் விசுவாச பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் நம்முடைய பாரம் தேவ சமூகத்தில் எவ்வளவு பாரமாக இருக்கும் என்று சொன்னால், நாம் எப்படி ஆண்டவருடைய சமூகத்தில் அவருடைய ராஜ்யத்திற்கு செல்ல முடியும்? துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று 32வது சங்கீதம் 10வது வசனம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகள், துன்மார்க்கன் யார்? தேவனுடைய பிரமாணத்தை தேடாதவன். இன்றைக்கு நாம் தேவனுடைய பிரமாணத்தை தேடாமல் திரும்ப திரும்ப பாவத்தை செய்வோம் என்று சொன்னால் நமக்கு வேதனைகள் தான் இருக்கும். நீதிமானுக்கோ மிகுந்த சமாதானம் உண்டு என்று சொல்லுக. யார் பாவத்தை விட்டு விலகி தேவ சமூகத்தில் தன்னை ஆண்டவருக்கென்று நீதியுள்ளவர்களாக ஒப்புக் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு சமாதானம் உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். துன்மார்க்கருடைய வீட்டில் பாவம் குடியிருக்கும் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் மன்னிக்கப்படாத பாவத்தை, அறிக்கையிடாத பாவத்தை யார் செய்கிறார்களோ அவர்கள் தாமாகவே துன்மார்க்கருடைய பட்டியலில் சேர்க்கப்படுகிறார்கள். வேதத்தை கேளாமல் வேத வாக்கியங்களுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிற பிள்ளைகளுடைய நிலை அப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த 32வது சங்கீதத்தின் மகத்துவங்களை நாம் சற்று யோசித்து இதில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகளுக்கு சாட்சியாக நம்மை ஒப்புக் கொடுக்க, எந்த சூழ்நிலையிலும் பாவத்தை திரும்ப திரும்ப செய்கிற ஒரு அனுபவத்தை நாம் பெறாமல், நாம் எல்லோரும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள். ஒரு முறை பாவத்திற்கென்று மரித்த நாம் மீண்டும் அந்த பாவத்தில் எப்படி நாம் பிழைத்திருப்போம் யோசிப்போம். கர்த்தர் நம்மை இம்மட்டுமாக எச்சரித்து நம்மை காத்து பலப்படுத்துகிற தேவ கிருபை நம்மை தொடர்ந்து ஆட்கொள்வதற்கு ஆண்டவர் நம்மை பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கி இந்த 32வது சங்கீதத்தின் மகத்துவங்களை நாங்கள் கற்றுக்கொண்டு அதில் சொல்லியபடி ஆண்டவரே, எங்களுடைய அக்கிரமங்கள் ஆண்டவரே எண்ணாதபடி, எங்களுடைய பாவங்கள் மூடப்பட்டபடி, எங்களுடைய மீறுதல்கள் மன்னிக்கப்பட்டபடி எங்களை ஒப்புக் கொடுக்க உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். நீர் எங்களை ஏற்று பலப்படுத்தும். உம்முடைய கரம் எங்களை தாங்கி பலப்படுத்தட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, கேட்ட சத்திய வார்த்தைகள் நம்முடைய விசுவாச வாழ்க்கைக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.